எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் வீடு மற்றும் நிலம் அமைய அற்புதமான ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் பூஸ்துதி அப்படிங்கிற ஸ்லோகத்திலேருந்து முக்கியமான ஒரு நான்கு வரிகள். ஸ்ரீ ஸ்துதி மாதிரி பூஸ்துதிங்கிறதும் பூமாதேவியை நினைத்து வழிபடுற ஒரு ஸ்லோகம். அது பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, சங்கல்ப கல்பலதிகா மவதிம் ஷமாயா ஸ்வேச்சா வராக மகிஷிம் சுலபானுகம்பாம் விஸ்வஸ்ய மாதர மகிஞ்சன காமதேனும் விஸ்வம் பராமசரண சரணம் பிரபத்தியே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பூமாதேவியை, அதாவது லக்ஷ்மி தாயாரை வேண்டினோம் அப்படின்னா நமக்கு வீடு வாங்கணுமோ இல்லை நிலம் வாங்கணுமோ அதை விற்கணும்னா இல்லை அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதை சொல்ல முடியாதவா அதனுடைய தமிழாக்கத்தை கூட சொல்லலாம். அடியவர் நினைத்ததை கொடுப்பதில் கற்பகத்தரு, பொறுமை என்றால் அதற்கு எல்லை நிலம், கைமுதல் இல்லாதவர்களுக்கு காமதேனு, வராக வடிவில் தோன்றிய எம்பெருமானின் தேவி, இப்படியெல்லாம் திகழும் பூமி தேவியை சரணடைகின்றேன். இதுதான் அதனுடைய தமிழாக்கம். அந்த நாலு வரி சமஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவா இந்த தமிழாக்கத்தையும் சொல்லி அம்பாளை தேவியை பூமாதேவியை பிரார்த்தனை பண்ணிட்டா வீடு நிலம் அப்படிங்கிறது நமக்கு அமையும். இதை எத்தனை நாள் எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா, சொந்த வீடு அமைய, நிலம் வீடு தொடர்பான சிக்கல்கள் அகல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூமி தேவியை தரிசித்து வழிபடுவது சிறந்த பலன் அளிக்கும். தினமும் பன்னெண்டு முறை இந்த துதியை சொல்வது சிறப்பான பலன்களை தரும். கண்டிப்பாக நீங்களாம் பிரயோகப்படுத்தி பாருங்க. பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் இது வரைக்கும் பத்தொம்போது ஸ்லோகம் கொடுத்துருக்கேன். இது இருபதாவது ஸ்லோகம். கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு வா தேவையான எல்லா ஸ்லோகமும் இருக்கும். நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.